Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி கொஞ்சம் சாட்டர்டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக ஒரு 6:30 கிட்ட எழுந்திரிச்சு மாடிக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தாக்க மழை லேசாக தூரி இருக்குங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. தண்ணி ஊற்றுற வேலை இல்லை இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு ஆஃப் அன் ஹவராக கம்ப்ளீட்டாக எல்லாரையும் ஹாய் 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 சொல்லி அப்படியே சுற்றி சுற்றி வந்திருக்கேங்க. யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குதா, என்ன செல்லக்குட்டிங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு எல்லாரையும் பார்த்து கேட்டுட்டு இருந்தேங்க இவ்வளோ நேரமாக. அப்போ தான் பார்த்தேன் பயிரை உருவாகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும், கட் பண்ணி கட் பண்ணி. அப்புறம் அது மீறி கண்ணு தப்பி ஒரு சில இது பயிரை எடுக்கலாம் இதில், அந்த மாதிரி கொஞ்சம் இருக்காங்க. ஸோ அதை மட்டும் இப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது பயிர் எடுத்து காய போட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சும்மா வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம் நிறைய இருந்துச்சுன்னா. இது அப்பப்போ இந்த மாதிரி கண்ணு தப்பி பயிருக்கு வரக்கூடிய காய்களும் நமக்கு கிடைப்பாங்க. நான் வந்து இதை ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இந்த பயிர் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெருசு பெருசு இருக்குது. இது காஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக மாறும். ஸோ இந்த மாதிரி நான் காஞ்சி கிடக்கிறதெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சேர்லெல்லாம் ஏறி பறிக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த வேலையை நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். உங்ககிட்ட நான் இதை காமிக்கிறேன். இப்படியும் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் காமிக்கிறேன். பயிர் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக, இன்னும் விளைய விட்டாலுமே விளையும். ஓகே, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.